ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே என்ன பார்க்க போகிறோம்னா நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ தமிழ் டப்பிங்கோடு வந்திருக்க cashero வெப்சீரிஸோட ரிவ்யூ தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிவ்யூ பார்க்கறதுக்கு மட்டும் சேனல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சீரிஸோட ஆன்லைன் என்னன்னா, இந்த வெப்சீரிஸில் நம்ம ஹீரோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஹீரோவுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டும் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு நாள் சடனாக ஹீரோட அப்பா ஹீரோ கால் பண்ணுறாரு. கால் பண்ணி வீட்டுக்கு வா அப்படின்னு ஹீரோ கூப்பிட்றாரு. அதுக்கப்புறம் ஹீரோவும் போகிறாரு. அங்கே போனதுக்கப்புறமா ஹீரோக்கு சூப்பர் ஹீரோ மாதிரி ஒரு பவர் கிடைக்குது. என்ன பவர்னா, ஹீரோ கிட்ட கேஷ் இருந்துச்சுன்னா அவர்னால் என்ன வேணாலும் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு பவர் கிடைக்குது ஹீரோவுக்கு. அது அவங்க அப்பா தான் ஹீரோ கொடுத்துருப்பாரு. அந்த பவர் ஹீரோ கிடைச்ச உடனே ஹீரோக்கு ஒரு சில பிரச்சனைலாம் வருது வெளில மூலிமா. அந்த பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனை ஹீரோ கடைசியில் சரி செஞ்சாரா இல்லையா, இதுதான் இந்த வெப்சீரிஸோட ஆன்லைன். இந்த கொரியன் சீரிஸ் எப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. இந்த சீரீஸில் ஸ்டார்டிங்கில் வந்து 3 எபிசோடு மட்டும்தான் எனக்கு நல்லா ஒர்க் ஆச்சு. மற்ற எபிசோடெலாம் எனக்கு அந்தளவுக்கு ஒர்க் ஆகல, டீசெண்டாக இருந்துச்சு. இந்த சீரிஸோட ஃபஸ்ட் எபிசோடும் சரி செகண்ட் எபிசோடும் சரி நெக்ஸ்ட் என்ன நடக்கும் நெக்ஸ்ட் என்ன நடக்கும் அப்படின்னு தான் கொண்டு போயிருந்தாங்க. ஸ்க்ரீன் ப்ளேவும் சரி ரேட்டிங்கும் சரி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் அந்த எபிசோடெலாம் அந்தளவுக்கு ஒர்க் ஆகலை. ஏன் தான் சொதப்புனாங்கன்னு தெரியல. ஸ்க்ரீன் ப்ளேவும் சரி அந்தளவுக்கு சரியில்லை, கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாமா அப்படின்னு தோணுச்சு. அதே மாதிரி இந்த சீரிஸோட டூரேஷன் ரொம்ப அதிகம். இந்த சீரிஸ் ஃபுல்லாக பார்த்து முடிக்கணும்னா ஒரு 8 ஹவர்ஸ் டைம் இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு ஒரு எபிசோடும் 1 ஹவர் கட்டி இருக்குது. இந்த சீரிஸில் ஹீரோட ஆக்டிங் அண்ட் ஹீரோயினோட ஆக்டிங்லாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களோட ஆக்டிங்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. அதே மாதிரி இந்த சீரிஸில் ஹீரோ கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு 2 கேரக்டர் இருக்குது. அந்த 2 கேரக்டரோட ரைட்டிங்கும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த சீரிஸில் தமிழ் டப்பிங்கும் சூப்பராக இருந்துச்சு. ஹீரோக்கு ஹீரோயினுக்கெல்லாம் தமிழ் டப்பிங் எல்லாருக்குமே தமிழ் டப்பிங் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த சீரிஸில் புது புது பவர்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நல்லாவே ஒர்க் ஆச்சு. பட் 4வது எபிசோட்ல தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொதப்பிச்சு. அதுக்கப்புறம் வர எபிசோட்லாம் கொஞ்சம் ரைட்டிங் ஸ்க்ரீன் ப்ளே கொஞ்சம் பெட்டராக பண்ணி 6 எபிசோட்லேயே இந்த சீரிஸ் முடிச்சிருந்தாங்கன்னா இந்த சீரிஸ் ஒரு வேற லெவல் வெப் சீரிஸாக வந்திருக்கும். பட் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க. அதை தவிர்த்து இந்த சீரிஸ் பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வீட்டில் சும்மா இருந்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியோடய ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேமிலியோட பார்க்கறதுக்கு ஒரு ஒர்த்தான சீரிஸாக இருக்கும். இந்த சீரிஸ்க்கு என்னோட ரேட்டிங் 5க்கு 3.